உதயத்தூர்.
உதயத்தூரா? சரி. வணக்கம். இன்று மாலையில் ஆய்வு பணிக்கு வந்த இடம் உதயத்தூர் பஞ்சாயத்து, ராதாபுரம் ஒன்றியம். இங்கே பரமேஸ்வரபுரம் டு கூடங்குளம் இடையில் உள்ள ஒரு பகுதி. பழைய கூடங்குளம் ரோடுலேருந்து கிழக்கு இருக்குது இடம். மொத்தம் எவ்வளோ, எத்தனை சென்ட் இடம் இது?
அறுபத்தாறு சென்ட் இடம்.
அறுபத்தாறு சென்ட் இடம் இது. இங்கே இப்போ நீரோட்டங்கிறது மேற்கே கிழக்கு தான். அதனால் வடக்கு தெற்க ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். இது முதல் ஸ்கேனு, ஐம்பது மீட்டர் லென்த்து, நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. ஒரு மூணு நாலு நாளைக்கு முன்னாடி தான் இங்கே வந்தேன். இந்த பரமேஸ்வரம் இதுக்கு நேராக மேற்கு தான் பார்த்தேன் ஒரு தோட்டத்துக்கு.
சரி சரி.
ரெண்டு போர் ஃபெயிலியர், கிணறு எண்பது அடி ஆழ கிணறு, தண்ணி இல்லை.
ம்.
மூணு பாயிண்ட் பிடிச்சி கொடுத்தேன். இனிமேல் போர் போட்டிருப்பாரு. இது ஓரளவுக்கு தண்ணி வரக்கூடிய ஏரியா தான் இங்கிட்டு. பானியங்குளம் எங்கிட்ட இருக்கு தெரியுமா தம்பி? ரெண்டு பேருமே புதுசு ஏரியாவுக்குண்ணே. இதுக்கு பாதைன்னு ஒன்று இருக்கும்ல, பாதை இருக்கா?
பாதை இதுதான் சார் பாதை. இது காத்தாடி பாதை, ஐம்பத்தஞ்சு அடி பாதை.
இதுதான் பாதையா?
இங்கேருந்து ரோடு வரை போயிடும்.
ஓ
இந்த பக்கம் பாதை உண்டு, இதே பாதை கண்டினியூ. இங்கே வந்து இந்த இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒரு சின்ன இது ஒன்று இது பண்ணியிருக்காங்க, குழி வெட்டியிருக்காங்க.
ஆமாம், குழி வெட்டி போட்டுருக்கேன்.
அந்த வெட்டினால நம்ம பைப் போட்டு வேணா மூடிக்கிடணும்.
ஓ போ மோடி வேணும். ஓகே. இந்த அறுபது சென்ட் இடத்துல இது ரெண்டாவது ஸ்கேனு. டிரான்ஸ்மிட்டர் கறி இப்போ தென்புறம் போயாச்சு. இங்கே வடக்கு வந்து ரிசீவர் கறி வந்தாச்சு. முதல் ஸ்கேனு நூற்றி முப்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துச்சு. மூணு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப சுமார் தான். இது ரெண்டாவது ஸ்கேனு, மேற்கு புறம், ஐம்பது மீட்டர் லென்த்து, நூற்றி அறுபது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துட்டுருக்கு.
இந்த பாயிண்ட் சவுத் பாயிண்ட் தான் பார்த்துட்டு
இப்போ அளவு மெஷர்மெண்ட்டு தெற்கிறது. இது மூணாவது ஸ்கேன் நடக்குது இந்த ஏரியாவில். ரெண்டாவது ஸ்கேனில் நாற்பத்தி ஓராவது மீட்ரு டிஸ்டன்ஸில் எண்பது மீட்ரு ஆழத்தில் ஒரே ஒரு பிரேக் கிடைக்கும். அதாவது கருங்கல் பாறை முறிஞ்ச கீழே போய் பிரேக் கிடைக்கும். அது வந்து இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே அந்த இது அமை அமைப்பு இருக்குது. ஆழம் மட்டும் வித்தியாசப்படும், முந்நூறு அடிக்குள்ளே கூட இருக்கலாம். ஆனால் அந்த ஏரியாவுடைய பொதுவான ஜியாலஜி படி நூற்றி ஐம்பது இரநூறு அடிக்குள்ளே அது கட் ஆகணும். ஃபஸ்ட்டு பார்த்த மூணு இடம் அடையாளமுமே மேல் கசிவு தான், நூறு அடிக்குள்ளே உள்ள கசிவு.
வந்துட்டு அதில் வந்து இருக்கிறாங்க.